முதல்ல பணி நிரந்தரம் செய்வது அப்படிங்கிறது வந்து ஒரு கோரிக்கையாக இருக்க முடியாது. ஏன்னா இவங்க அரசு ஊழியர்கள் இல்லை. பதினைந்து மண்டலங்கள் இருக்கு சென்னை மாநகரத்தில். அதில் பத்து மண்டலங்கள் வந்து அதிமுக பீரியட்லேயே வந்து பிரைவேடைஸ் பண்ணிட்டாங்க, பிரைவேட் பீப்புளுக்கு போயிடுச்சு. பிரச்சனை இப்போ எதில் வந்ததுன்னா, அந்த மீதி உள்ள அஞ்சுல ரெண்டு பேரை வந்து இவங்க வந்து அது மாதிரி தனியாருக்கு அனுப்ப போகும் போகும்பொழுது அவங்க வந்து இல்லை, அங்கே நாங்கள் இங்கே எங்களுக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபா வருது, அங்கே பதினாறாயிரம் ரூபா தான் கொடுப்பாங்க, அப்போ எங்களுக்கு ஏழாயிரம் ரூபா கட்டு விழுது அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. அடுத்து வந்து இந்த பணி நிரந்தரம் செய்யணும்னு சொல்றதெல்லாம் வந்து it's not, அதாவது இது வந்து ஆன்சரபிளே கிடையாது. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க, ஏன் அப்போ திமுக வந்து உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படும்னு சொல்லி எதிர்கட்சியாக இருந்தபோது வாக்குறுதி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது சரியான கேள்வின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் வாக்குறுதி கொடுத்தாருன்னா, கொடுக்கக்கூடாத வாக்குறுதிகளை கொடுத்து விட்டாருன்னா எல்லா அரசியல் கட்சியும் இந்த தப்பை செய்கிறாங்க. சில வாக்குறுதிகளை வந்து நிச்சயமா செயல்படுத்த முடியாது, அது அந்த அந்த நேரத்தில் வந்து அட்ராக்டிவாக கவர்ச்சிகரமாக இருக்கும்னு சொல்லிட்டு வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க. அது தவறு என்னுடைய அபிப்பிராயம். நீட் வந்து நாங்கள் ஒரே நாளில் ஒழிச்சிருவோம்னு சொன்னது வந்து எங்களுக்கு எங்களுக்கு ஆதரவான ஒரு அரசு ஒன்றிய அரசாக வந்தால் ஒரே நாளில் ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். ஆனால் ஒரே நாளில் ஒழித்து விடுவோம் மட்டும் சொன்னதை வச்சுக்கிட்டே இவங்க பேசிட்டு இருக்காங்க. இப்ப Tamilnadu டை மட்டும் ஒரு தனித்தீவா வச்சு வச்சு பேசுறது தவறு. ஒரு பன்னெண்டு வருஷமா நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், என் அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்ச ரூபாய் என்னைக்கு வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் சொன்னார், தேர்தலில் வந்து அவர் வந்து சொன்னார், இன்றைக்கு பிரதம மந்திரியாக இருக்கவர், ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும் நாங்கள் பதினஞ்சு லட்சம் ரூபா போடுவோம், வெளிநாட்டிலிருந்து வர்ற வெளிநாட்டில் பதுக்கி வச்சிருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்துட்டு வந்து போடுவோம்னு சொன்னார். என்னாச்சு? அது வந்து ஒரு வெற்று விளம்பரம். அது அது வந்து நட நிறைவேற்ற முடியாத ஒரு வாக்குறுதி. விவசாயிகளுடைய இதை வந்து ஊதியத்தை வந்து இரட்டிப்பாக்குவேன் வருமானத்தை அப்படின்னு சொன்னார். In real terms in real terms ஏன் சொல்றேன்னா, எட்டு ரூபாய்க்கு நான் வந்து துணியை அயன் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா என்னுடைய சட்டையை இன்னைக்கு நான் பதினஞ்சு ரூபா கொடுக்குறேன். அப்போ இதே மாதிரி பல இடத்துல சாப்பிட போற இடத்துல, ஹோட்டலில் சாப்பிட போற இடத்துல, அப்போ ஏறக்குறைய விலைவாசி வந்து இரட்டிப்பாக இருக்கும்போது என்னுடைய வருமானம் இதுக்கு முன்னாடி இந்த வருமானத்தோட ரெண்டு மடங்கு ஆச்சுன்னா தான் இதுக்கு முந்தி இருந்த அதே ஸ்டாண்டர்ட் ஆஃப் லைஃபோட நான் இருக்க முடியும். அந்த இதை பார்க்கும்போது இன் ரியல் டேர்ம்ஸ்னு பார்க்கும்போது விவசாயிகளுடைய வருமானம் குறைஞ்சிருக்கு. இரட்டி பார்க்கறது எங்க நடந்துச்சு? இது மாதிரி எத்தனையோ சொல்லலாம். அந்த வாக்குறுதியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்க வெளிப்படையாக வந்து சொல்லியிருக்கலாம். பிரைவேடைசேஷன் அப்படிங்கிறது வந்து கவர்மெண்ட் ஆஃப் India வுடைய பாலிசி. நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஆஃப் India வுக்கு கீழே இருக்கிற ஒரு மாநிலம், எங்களுக்குன்னு சில அதிகாரங்கள் இருக்கு, முழு அதிகாரமும் இல்லை. அப்ப இந்த அதிகாரத்துக்குள்ள நாங்கள் ஒன்றிய அரசின் கொள்கைகளுக்கு சார்ந்து இருக்க வேண்டிய பல சந்தர்ப்பங்கள், தேவைகள் இருக்கு. அதுல ஒன்னா இது இருக்கு. அதனால இப்போதைக்கு நாங்க வந்து பணி நிரந்தரங்கிறத பத்தி பேச முடியாது அப்படின்னு வெளிப்படையாவே சொல்லிடலாம்.